நினைக்கிறேன்.
ஸோ உங்களுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது என்னுடைய அரசியல் பயணம் தொடரும்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படிப்பட்ட அரசியல் பயணம்? இப்போது நிறைய பார்ட்டிஸ், நியூ பார்ட்டிஸ் வந்து இருக்கிறாங்க. இல்லை பழைய கட்சிகள், திராவிட கட்சிகளோட இணைய வாய்ப்பு இருக்கா? புதிய கட்சிகளோட இணைய வாய்ப்பு இருக்கா? என்ன முடிவு எடுக்க போறீங்க? என்ன உங்களுடைய அஜெண்டா?
புதிய கட்சி, புரட்சி கட்சி, வெற்றி பயணம் கண்டிப்பா எல்லாருமே எதிர்பார்க்கலாம். நானும் விரைவில் சொல்லுவேன்.
புதிய கட்சினா இப்போ பெரிய பாப்புலாரிட்டி வந்து விஜய் அவருக்கு தான் இருக்கு. பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. நாளைக்கு கூட ஒரு பெரிய 2ஆம் ஆண்டு துவக்க நிகழ்ச்சிலாம் இருக்கு. ஸோ அதில் உங்களை எதிர்பார்க்கலாமா? டிவிகேல நீங்கள் Ranjana Naachiyar இணைவாரா?
நிச்சயமா எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்போது, எங்க எனக்கு என்னோட செயல்பாட்டுக்கு ஒரு சுதந்திரமும் மரியாதையும் கிடைக்குதோ அங்க நிச்சயமா ஒரு பெண்ணுக்கான முன்னுரிமை கிடைக்கணும்னு நினைக்கிறேன். பெண்ணுக்கான உரிமை போய் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அழைப்புதல் இருக்கும்போது நிச்சயமாக நான் அந்த இடத்துல பயணிப்பேன். அது விரைவில் சொல்லுவேன்.